இப்போ அண்ணாமலையிட்ட தம்பிட்டா தான் கேட்டேன் நீங்கள் இவர்கள் தமிழ் தமிழர் நீ ஏன் இப்போ கர்நாடக மாநில தலைவர் ஆகிட்டு போய் ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றீங்க நீங்கள் கர்நாடகாவில் தான் அதிகாரியாக இருந்திருக்கீங்க ஐடிஎஸ் அதிகாரியா நீங்கள் அதே மாநிலத்தில் போய் மாநில தலைவராக இருங்களே நான் நான் அந்த அரசியலை விட்டுறேன் கலைச்சிறேன் தமிழ் தேசிய அரசியல் தப்புட அப்படின்னு சொல்லிடுறேன் ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகள் ஆய நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க வந்த மூணவெல்லாம் நாட்டை ஆள்றான் மலையாளி ஆள்றாரு தெலுங்கர் ஆள்றாரு கன்னடர் ஆள்றாரு ஒரே ஒருத்தன் ஒரு மர தமிழன் எங்கள்ல ஒருத்தன் எங்க சொந்தக்காரன் கார்த்திகை பாண்டியன் ஒரிசாவா ஆளுவா ஆள வாய்ப்பு இருக்குங்கிற நிலைதான் ஆளல ஆளலாம் அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு எல்லா பயிலும் சேர்ந்து அடிச்சு அவனை மூடி வச்சுட்டேலடா பாய் பாய் பாண்டியா ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அப்படி அதே நான் பேசுனா பாசிசம் ஆயிருந்தேன் நீங்க பேசுனா நேஷனலிசம் ஆயிருந்தா வெரி வருமா வராதா மானத்துக்காக உயிரை விட்டீங்கன்னா கூப்பிட்டான் என்ன சேட்டா இது உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னி ஆயிருந்தாரா எவனா ஒருத்தர் சொல்ல சொல்லி ஏ காத்தீங்க பாயிண்டீங்க நீ அங்கிருந்து தூக்கணும் பீகார் போனா பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் பேசுவாரு ஒண்ணும் பேசுறது இல்ல இதே பிரதமர் பஞ்சாப்ல போனா பஞ்சாபே பஞ்சாபியம் தான் ஆளுநம்னு பேசுறது ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வந்துருவானோன்னு இங்க வந்தா இந்தியம் பேசுறது தெலுங்கு தேசம் கட்சி வச்சவரோட கூட்டணி இந்திய தேசம் பேசுற தேசிய இரண்டு பேசுற ஒருமைப்பாடு என் டி ராமாராவ் பேசுற தெலுங்கு தேசம் கிணிக்கிது சீமான்னு பேசுற பிரபாகரன் பிள்ளைகளை பேசுற தமிழ் தேசம் ஏன் கத்தி எப்படி